இந்த புறம் பேசுறது, கோள் சொல்றது, இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள வேறுபாடு என்ன, வித்தியாசம் என்ன, இதை நாம தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இது ரெண்டும் ஒன்றா அல்லது வெவ்வேறா அப்படிங்கிற வகையில அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதாவது இந்த புறம் பேசுறதும் கோள் சொல்றதும் ஒன்னா அல்லது வெவ்வேறா, வேறுபாடு உள்ளதா அப்படிங்கிற விஷயத்துல அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட இறுதியாக அவர்கள் ஒரு செய்தி என்ன சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ரெண்டுக்கும் புறம் பேசுறதுக்கும் அந்த கோள் சொல்றதுக்கு என்ன செய்து ஒரு வித்தியாசம் வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாட்டை என்ன சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், சாதாரணமாக நம்ம புறம் பேசுறது அடுத்தவங்களை வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பேசுறது, இதுதான் புறம். ஆனா அந்த நமீமாங்கிறது இருக்குதா இல்லையா, கோள் சொல்றது இருக்குதா இல்லையா, இது வந்து ரெண்டு பேருக்கு மத்தியில வந்து ஒரு குழப்பத்தை, சண்டையை மூட்டி விடக்கூடிய வகையில நாம பேசக்கூடிய வார்த்தை இருக்குதா இல்லையா, அதுக்கு பேர் தான் நமீமா, அதுக்கு பேர் தான் கோல் என்பதாக எடுக்கிறார்கள், சொல்கிறார்கள். புறம் பேசுறதுனால ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டையெல்லாம் ஏற்படாது, குழப்பம் ஏற்படாது, நம்ம பேசிட்டு போயிருவோம், அவன் மாத்திரம் சங்கடப்படுவான். ஆனா இந்த கோல் சொல்றதுங்கிறதுங்கிறது ரெண்டு பேருக்கு மத்தியில இவன்ட்ட போய் அவனை பத்தி சொல்றது, அவனை பத்தி இவன்ட்ட சொல்றது, இப்படியாக ரெண்டு பேருக்கு மத்தியில அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை சொல்லி ஒரு இஸ்லாகோட இணக்கத்தோட இருந்த ஆட்களை வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுறது. கணவன் மனைவி கடையில பிரிச்சு விட்டுறது, நண்பர்களுக்கு இடையில பிரிச்சு விட்டுறது, ஒரு ரெண்டு பார்ட்னர் வியாபாரிகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு மத்தியில பிரிச்சு விட்டுறது. இந்த மாதிரியான பிரிச்சு விடக்கூடிய விஷயத்துக்கு தான் கோல் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க, விளக்கத்தை சொல்றாங்க. இந்த விளக்கத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மனதில் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.